என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். உங்கள் பிரார்த்தனைகளை எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும். உண்மையிலேயே சாய்ராம், இந்த ஆண்டு ரொம்ப சிறப்பான ஆண்டாக இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம நேற்று பிரார்த்தனை பண்ணோம். உண்மையிலேயே இந்த 2025 ஆண்டு தொடங்குறதுல செவ்வாய்க்கிழமை நைட்டிலிருந்து புதன், நேற்று புதன்கிழமை, இன்றைக்கி வியாழக்கிழமை, தொடர்ந்து ஒரு 3 நாள் பாபாவோடையே இருக்கிறோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷம். நீங்களும் பாபாவோடையே இருப்பீங்க. ஏன்னா வார வாரம் வியாழக்கிழமை இருக்கிறது வேறு விஷயம். ஆனால் இந்த ஆண்டு செவ்வாய்க்கிழமை நைட்டு நம்ம சிறப்பான பூஜை நடந்தது. அதுக்கப்புறமா நம்மளுடைய புதன்கிழமை முழுவதும் குழந்தைங்களோட ஜாலியாக ஒரு விளையாட்டு போட்டி வச்சு அந்த குழந்தைங்களுக்கு சந்தோஷமான சில நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நம்ம சொல்லி கொடுத்து, ஒரு அது வார்த்தையால் சொல்ல முடியாது, இங்கே நேரடியாக வந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு புத்தாண்டை சிறப்பாக நம்ம செலிப்ரேஷன் பண்ணோம். உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறணும்னு சொல்லி அந்த குழந்தைங்க எல்லாருமே பிரார்த்தனை பண்ணாங்க. அது முடிஞ்சிட்ட உடனே சிறப்பான அன்னதானம், அன்றைக்கி மதியானமும் அன்னதானம் பண்ணோம். புத்தாண்டு அன்னைக்கு புதன்கிழமை ஈவினிங், மதியானம் ஈவினிங் ஆரத்திலும் சிறப்பாக பூஜை நடந்தது. அன்னதானத்தோட அந்த 2 வேளை அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது. நம்ம துவாரகமாய்க்கு வெளியே வந்து நிறைய சாய் பக்தர்கள் வந்தாங்க. எவ்வளோ தூரத்துலேருந்து வந்தாங்க. பாவம் அவங்கள ரொம்ப சிரமத்தோடு வந்து பாபாவை பார்த்தோன்னே அந்த சிரமம்லாம் போயிடுச்சு சாய்ராம். ஏன்னா ரொம்ப தூரத்துலேருந்து வந்தாங்க அவங்களாம். எங்களுக்கு வந்து பாபா கையால் அந்த நாணயம் வாங்கின்னு போகணும்னு சொல்லி அவ்வளோ நேரடியாக வந்து நாணயத்தை வாங்கின்னு போனாங்க. எல்லாருக்கும் பாபாவோட அருளாசி கிடைக்கணும்னு சொல்லி நம்ம பாபா கிட்ட பிரார்த்தனை பண்ணலாம். சாயனா நீங்கள் அந்த வீடியோ போடுங்க சாயனா, குழந்தைங்களோட இந்த வீடியோலாம் போடுங்கன்னு நேற்றுலேருந்தே எனக்கு ஃபோன். உங்களுக்காக இந்த வீடியோ பாருங்க சாய்ராம். இந்த குழந்தைங்களோட நம்மளுடைய அந்த என்ஜாய்மெண்ட் இருக்குல்ல, சந்தோஷமாக நாம் ஒரு குழந்தையாக மாறுறோம்ல, அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழந்தையாக மாறிடுவீங்க. உங்கள் மனசில் இருக்கிற கவலைகள் போயிடும், மனசில் இருக்கிற பாரங்கள் போயிடும். இந்த வீடியோ முழுசாக பாருங்களேன், அந்த குழந்தைங்க நீங்களும் குழந்தையாக மாறிடுவீங்க. ஏன்டா நம்ம இந்த இதில் கலந்துக்கலையோன்ற ஒரு எண்ணம் உங்கள் மனசில் சத்தியமாக தோன்றும். நாம் நேரடியாக போய் கலந்துன்னு இருக்கலாமே, இவ்வளோ சந்தோஷமாக சாய்ராம் எல்லா குழந்தைங்கள வச்சு கொண்டாடுறாருன்ற ஒரு மனநிலைக்கு நீங்கள் வருவீங்க. இது 100% உண்மை. பாருங்கள், சந்தோஷப்படுங்க, அப்பாவோட ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.
இதெல்லாம் விட்டு.
இங்க வந்து தொடு.
ஏய், இங்க ஒரு சீஃப் மினிஸ்டர் நிக்கிறாரு பாருங்க. ஏய் அத்தல. ஏய் விட்றாத, அவன் நடுவுல போயிட்டு போறான். ஸ்லோவா நடங்கப்பா, ஸ்லோவா. ஏய் ஏய் பைத்தியக்காரி, எதடி பக்கத்துல வர எனக்கு சிரிப்பா தாண்டி வருது. இவருக்கு தனியா ஒரு கேம் விளையாடணும்.
இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் எல்லா குழந்தைங்களுக்கும் வந்த எல்லாருக்காகவும் சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. இது மதியானம் நடைபெற்ற அன்னதானம். உண்மையிலே ரொம்ப குழந்தைங்க என்ஜாய்மெண்ட்டோடு இருந்தது. ஈவினிங் திருக்குறள் அதெல்லாம் நிறைய குழந்தைங்க சொன்னாங்க. இப்போ நாம் அடுத்த வீடியோ அதை பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.
உத்தரா ஆதி பகவான் உயர்த்தே ஒழுகு அத்தனாய பயங்கொள் வாழைதான் உத்தரா ஆதி பகவான் உயர்த்தே ஒழுகு அத்தனாய பயங்கொள் வாழைதான்
இந்த விளையாட்டு போட்டியெல்லாம் முடிச்சுட்டு மதியானம் எல்லா குழந்தைங்களுக்கும் வந்த எல்லாருக்காகவும் சிறப்பான அன்னதானம் நடைபெற்றது. இது மதியானம் நடைபெற்ற அன்னதானம். உண்மையிலே ரொம்ப குழந்தைங்க என்ஜாய்மெண்ட்டோடு இருந்தது. ஈவினிங் திருக்குறள் அதெல்லாம் நிறைய குழந்தைங்க சொன்னாங்க. இப்போ நாம் அடுத்த வீடியோ அதை பார்க்கலாம். ஓம் சாய்ராம். இல்ல சார், உண்மையிலே மைக்கு பிடிக்கிறதுக்கு தைரியம் வேணும். அதாவது நான் வந்து தப்பா சொல்றேன்னா ரைட்டா சொல்றேன்னா நமக்கு முக்கியம் இல்லை. எல்லா இதுலையும் இந்த மைக்கை பிடிக்கிறதுக்கு தைரியம் இருக்கணும்.
माफ कर दे ओम साई राम, तुझसे पहले लूंगा अपनी मम्मी डैडी का नाम। साई मुझे माफ कर दे ओम साई राम, तुझसे पहले लूंगा अपनी मम्मी डैडी का नाम।
ஆனா என்ன இருந்தாலும் எனக்கும் புரியல. அப்படியா? அப்பா அம்மா எல்லாம் பாபா தானா? ஓகேடா, சூப்பரா பாடினடா.
வந்தாலும் மனசில் எதுவும் வைத்திருக்காதே, நான் இருக்கேன். எந்த வழியால் உனக்கு வழி நான் தரேன். ஐயோ கட்ட பையோ பையில் ஏதும் இல்லை இங்க. ஆன வந்தால் நம்மை சுத்தி சுத்தி மோசமாக இருக்குதுங்க. தன்னை நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே. மஞ்ச பையை எடுத்து போனா பட்டி காட்டா என்று சொல்வார். கேரி பேகை எடுத்து போனா கெத்து என்று சொல்லுவார்கள். மஞ்ச பையோ கேரி பையோ பையில் ஏதும் இல்லை இல்லைங்க. நல் வாழ்க்கை வாழ்வதற்கு நம்ம இயற்கையை நானும் தேடிவோம். தன்னை நானே நானே நன்னே தானே நன்னே நானே நன்னே. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு விழிப்புணர்வு பாட வந்தேன். மரம் செடி நிறைய நட்டு இயற்கை வளத்தை பாட வந்தேன்.
Very good, very good. குழந்தை உண்மையிலேயே நல்லா பாடின. காரணம் என்னன்னா, நம்ம நினைக்கிறோம் இந்த உலகத்துல மிகப்பெரிய கொடுமை என்னன்னா நமக்கு தெரியாம இந்த பூமியை நம்ம கெடுத்துன்னு இருக்கிறோம். இந்த குழந்தைங்க இந்த நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மா நமக்கு நல்ல ஒரு இயற்கையை கொடுத்தாங்களோ நாம அடுத்த தலைமுறைக்கு நல்ல பூமியை கொடுக்கணும். இந்த குழந்தை பாடினது நாம எங்க போனாலும் கேரி பேக் எடுத்து போனா கெத்துன்னு நினைக்கிறோம். உண்மையிலேயே அந்த கேரி பேக் மக்கவே மக்காது. நீங்க வேணா ரோட்ல சும்மா போகும்போது பாருங்களேன், இந்த குப்பை தொட்டி அங்க இருக்கிறது நிறைய பாத்தீங்கன்னா கேரி பேக் தான் இருக்கும். அது நாம அலட்சியமா விட்டுறோம். அது எவ்வளவு பெரிய பாதிப்பை சந்திச்சிருக்குன்னு சென்னையில இருக்கிற எங்களுக்கு தெரியும். ஏன்னா எல்லாமே போய் அடைச்சி வெள்ளம் வெளியே வந்தது காரணமே அதுதான். ஏன்னா அது உடனே மக்காது. நாம முடிஞ்ச வரைக்கும் துணிப்பையை யூஸ் பண்ணலாம், கேரி பேக்கை தவிர்க்கலாம். இது என்னன்னா நாம மட்டும்தானே நம்ம பண்றதுனால இந்த பூமி அழிஞ்சிருமான்னு இல்லை, எல்லாருமே அது மாதிரி சுயமா எடுக்கும் போது தான் இந்த பூமியை காப்பாற்ற முடியும். எனவே நாம இந்த குழந்தைக்கு மிகப்பெரிய பாராட்டு சொல்லலாம். ரொம்ப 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 சந்தோஷம். வருங்காலம் இப்படிதான் இருக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கு நல்ல நல்ல விஷயங்களை சொல்லி கொடுக்கணும்.
Thirukkural சொல்ல போறேன். அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் நல. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் பூரியார் கண்ணும் நல. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த நின்னா உலகம் புகழ். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லை. மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லை இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லம்மா ஞாலம் கழி. பொருள் நீங்கி பொச்சந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருள் சேர்ந்து.
மிச்ச குறள் வந்து சாயங்காலம் சொல்லுவார் அவர். இப்போ நமக்கு ஆர்த்திக்கு அதிகமாகிடுச்சதுனால நமக்காக விட்டு கொடுக்குறாரு. அதனால சாயங்காலமாக சொல்லிடலாம். மிச்சம் 4 குறள் எனக்கும் தெரியல, இல்லைன்னா நானே சொல்லிக் கொடுப்பேன். எனக்கும் தெரியலடா உண்மையிலேயே. நீ பாடுறியா? ஹிந்தி பாட்டா தமிழ் பாட்டா? ஹிந்தி பாட்டா? எனக்கு தெரியலடா, எனக்கு நீ தெரிஞ்சா பாபாஜி தெரியும். நீ பாடு,
साई इतना दीजिए जाने गुरु समाय, मैं भी भूखा ना रहूं, साधु भी भूखा ना जाए।
அப்படியா? சூப்பர்மா. என்னம்மா
ओम साई श्री साई जय जय साई। ओम साई श्री साई जय जय साई। ओम साई श्री साई जय जय साई। ओम साई श्री साई जय जय साई।
கொஞ்சம் சாயங்காலம் சொல்லு, சரியா? எல்லாத்தையும் ஓகே. சூப்பர், ரொம்ப சந்தோஷம். ஓம் சாய் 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 ஜெய் சாய் சொன்னது கண்டிப்பாக பாபாவோட மூல மந்திரம் அது.
நம்ம சாமிய கல்லா பார்த்தோமா அது கல்லா தெரியும். அதுவே நம்ம சாமியா பார்த்தோமா நம்மளுக்கு அது சாமியா தான் தெரியும். எனக்கு ரொம்ப நாள் ஒரு டவுட்டு, பேய் இருக்கா இல்லையா, சாமி இருக்காங்களா இல்லையா?
உனக்கு என்ன தெரியல நீ?
நான் எங்க அப்பா கிட்ட கேட்டேன் இருக்கா இல்லையான்னு. சாமி இருந்தா பேய் இருக்கும், பேய் இருந்தா சாமி இருக்கும்னு சொன்னாங்க. Thank you.
ஒரே நிமிஷம். பேய் பிசாசு அதெல்லாம் இல்லை, நல்லா புரிஞ்சுங்க. பேய் பிசாசுன்றது எதுவும் இல்லை, ஓகேவா? கடவுள் இருக்கிறார், ஓகே. ஏன் பேய் பிசாசுனா, இப்போ உன்னை யாராவது அடிச்சாங்கன்னு வச்சுங்க, அவங்க யாரு? உன்னை போட்டு நல்லா அடிக்கிறாங்க, நீ அவனை கடவுளாக்க முடியாது, திட்டுவே அவனை. உன்னை அடிக்கிறவங்கள அவங்க தான் பேய். நாம மனசறிஞ்சு யாருக்காவது துன்பம் பண்ணா அதுதான் அவங்க தான் பேய், ஓகேவா? பேயெல்லாம் தனியாக வராது. கடவுள் இருக்கிற இடத்துல பேயெல்லாம் எதுவும் வராது. எந்த கெட்ட சக்தியும் நம்ம கிட்ட வராது. கடவுளை நாம அதுதான் கும்பிட்றோம். கடவுளை கும்பிட்டாவே எல்லாரும் தெய்வங்கள். உனக்கு பசி எடுக்கும்போது சாப்பாடு கொடுத்தா அவங்க தான் தெய்வம், ஓகேவா? அப்பா கிட்ட போய் சொல்லு, கடவுள் தான் இருக்கிறாரு, ஏன்னா நான் கடவுளை கும்பிட்றேன், கடவுள் என் கூட இருக்கும்போது எந்த கெட்ட சக்தியும் என்கிட்ட வராது. ஓகே, பாய், சந்தோஷம்.
தல எங்க பார்த்து சொல்ல சொல்லு.
நான் 2ஆம் வகுப்பு இ பிரிவு படிக்கிறேன். நான் திருக்குறள் சொல்லப் போகிறேன். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது.
ரெண்டு புக்கு படிக்கிறான்.
காலத்தினால் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. பயன்தூக்காச் செய்த உதவி நயன்தூக்கின் நன்மை கடலின் பெரிது. தினைத்துணை நன்றி செய்யினும் பனைத்துணையாய்க் கொள்வர் பயன் தெரிவார். உதவி வரைத்தென்று உதவி உதவி செய்யப்பட்டார் சார்பின் வரைத்து. மறவர்க்கு மாசற்ற கேண்மை துறவர்க்குத் துன்பத்துள் துப்பாயார் நட்பு. எழுமை எழுபிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமன் துடைத்தவர் நட்பு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. கொன்றன்னை இன்னார் செய்யினும் அவர் செய்த ஒன்று நன்றுள கெடும். எந்நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. நன்றி.
சான்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் என்று எண்ணும் வழக்கு. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பண்புடையார் பத்தென்றுலகம் அது இன்றேல் மண்புக்கு மாய்வரு மண். மரம் போலும் கூர்மையானதையெனும் மரம் போல்வார் மக்கட் பண்பு இல்லாதவர். பண்புடைமை பெற்ற பெருஞ்செல்வம், பண்புடைமை பெற்ற பெருஞ்செல்வம் நலம் நண்பார் களம் தீமை யாழ் புரிந்தற்று. அருளுடைமை. அருட்செல்வம் செல்வத்துள் செல்வம் பொருட்செல்வம் கண்ணும் உள. நல்லாற்றால் நாடி அருளாள்க பல்லாற்றால் தேரினும் அஃதே துணை. அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ். மண்ணுயிர் ஓம்பி அருளாழ்வார்க்கு இல்லென்ப தன்னுயிர் அஞ்சும் வினை. அல்லல் அருளாழ்வார்க்கு இல்லை வழிவழங்கும் மல்லம்மா ஞாலம் கரி. பொருள் நீங்கி பொச்சந்தார் என்பர் அருள் நீங்கி அல்லவை செய்து ஒழுகுவார். அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இலாகி யாங்கு. பொருளற்றார் பூப்பால் ஒருகால் அருளற்றார் அற்றார் மற்று ஆதல் அரிது. தெருளாதான் மெய்ப்பொருள் கண்டத்தார் தேரின் அருளாதான் செய்யும் மனம். வலியார் முன் தன்னை நினைக்க தான் தன்னை மெலியார் மேல் செல்லும் இடத்து. லாஸ்டுக்கு மட்டும் நான் மீனிங் சொல்றேன். என்னதுன்னா, நம்ம பலம் இல்லாதவங்கள நம்ம அடிச்சா அவங்க வீக் ஆவாங்க. அது சாமி பார்த்துட்டு நம்மளை விட பலசாலி எடுத்துன்னு வந்து நம்மளை அடிப்பாங்க. அதனால எல்லார்கிட்டயும் நம்ம ஃப்ரெண்ட்ஸாக மூவ் பண்ணணும், அவ்வளோதான்.
எல்லாரும் உட்கார்ந்து வாங்கிக்க, எல்லாரும் உட்காருங்க, யாரும் நிக்க கூடாது. போட்டியில கலந்தவங்க எல்லாரும் வாங்கிக்கோங்க. உட்காருங்க, உட்காருங்க, தருவாங்க. உங்களுக்கு எல்லாருக்குமே பரிசு இருக்கு, கவலையே பட வேண்டாம். உங்க எல்லாருக்கும் பரிசு. போட்டியில ஏன் அப்புறமா நான் சொல்றேன் உங்களுக்கு. ஆர்குமெண்ட் வேணாம். பாப்பா கிட்ட வாங்கிக்கோங்க. இரு, இரு, உட்கார, தருவாங்க, தருவாங்க.
டேய் இருடா.
அப்படியே உட்காரு, உட்காருங்க, எல்லாரும் உட்காருங்க. அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்க, அப்படி போயிடுங்கப்பா. இருக்கு, எல்லாருக்கும் இருக்கு. கேம்ல ஜெயிச்சவங்களுக்கு மட்டும்தான் இப்ப தரப்போறேன். ஏன்னா முன்னாடி எல்லாருக்குமே கொடுப்பேன். அப்படி கொடுக்கறது பெரிய தப்பு. அது ஆரம்பத்துல அப்படி கொடுக்கணும். நம்ம கிட்ட இருக்கிற திறமையை காட்டுறதுக்காக தான் இந்த விளையாட்டு போட்டி, திருக்குறள் போட்டி. எல்லாரும் உட்காருங்க. போட்டி வச்சு
ஓம் சாய்ராம். மாலை நேர ஆரத்தி முடிஞ்சிடுச்சு. குழந்தைங்களுக்கெல்லாம் பரிசெல்லாம் கொடுத்துட்டு அன்னைக்கு இரவு சாப்பாடு அன்னதானம் மிக சிறப்பாக நடைபெற்றது சாய்ராம். உண்மையிலே அப்பாவுக்கும் கோடான கோடி நன்றிகள். அன்னதானம் கொடுப்பவரும் சாய்பாபா தான், அதை வாங்கி சாப்பிடுவதும் சாய்பாபா தான். ஏன்னா இங்கே எல்லாமே சகலமும் சாய்பாபா தானே இருப்பார் நம்ம கூட. எனவே உண்மையிலே அப்பாவுக்கு கோடான கோடி நன்றிகள். இந்த விழாவில் கலந்து கொண்ட அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் குழந்தைகளுக்கும் நம்மளுடைய துவாரகமாய் ஆலயத்தின் சார்பாக மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சாய்ராம்.